வணக்கம். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி சிவகாமிபுரம் காலனியை சேர்ந்தவர்தான் கருப்பசாமி, வயது முப்பது. இவருடைய மனைவிதான் கற்பகம், வயது இருபத்தாறு. இந்த தம்பதிகளுக்கு நான்கு வயது மற்றும் இரண்டு வயதில் இரண்டு மகள்கள் இருக்கிறார்கள். கருப்பசாமி அங்குள்ள பட்டாசு தொழிற்சாலையில் வேலை பார்த்து வருகிறார். அவருடைய மனைவியான கற்பகம் அச்சகம் ஒன்றில் வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில்தான் கற்பகத்திற்கும் அவருடைய ஊரைச் சேர்ந்த மாரிமுத்து என்பவருக்கும் பழக்கம் ஏற்பட்டது. இதுவே அவர்களுக்குள் கள்ளக்காதலாக மாறியது. இப்படியே கடந்த இரண்டு வருடமாக கற்பகம் வேலைக்கு செல்வதாக கூறிவிட்டு மாரிமுத்துவை தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார்கள். இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த கள்ள உறவானது கருப்பசாமிக்கு தெரிய வந்து அவர் அதிர்ச்சியடைந்திருக்கிறார். பிறகு தன்னுடைய மனைவியான கற்பத்தையும் அவருடைய காதலனான மாரிமுத்துவையும் கண்டித்திருக்கிறார். நான்கு நாட்களுக்கு முன்பு கூட மாரிமுத்துவுக்கு போன் போட்டு கண்டித்திருக்கிறார் கருப்பசாமி. அப்போது இருவருக்குள்ளும் இடையே வாய் தகராறு வெடித்துள்ளது. இது தொடர்பாக பிறகு பேசிக்கொள்ளலாம் என்று மாரிமுத்து சொல்லவும் கருப்பசாமியும் சரி என்று போனை வைத்து விட்டார். அதன் பிறகு ஒன்பதாம் தேதி கருப்பசாமிக்கு மீண்டும் போன் செய்த மாரிமுத்து நேரில் இது விஷயமாக பேசலாம் என்று சிவகாமிபுரம் காலனியிலிருந்து முருகன் காலனி செல்லக்கூடிய வழியில் உள்ள தனியார் பட்டாசு ஆலைக்கு வர சொல்லியும் இருக்கிறார். சமரச பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக வர செல்லவும் கருப்பசாமியும் அந்த பட்டாசு ஆலைக்கு சென்றிருக்கிறார். அங்கு மாரிமுத்து, அவருடைய சகோதரரான குமார், அந்த பட்டாசு ஆலை ஒப்பந்ததாரரான கணேசன் மற்றும் அவருடைய இன்னொரு நண்பரான ஜோசப் ஆகிய நான்கு பேரும் இருப்பதை பார்த்து கருப்பசாமி முதலில் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். அதன் பிறகு அவருக்குள் நடந்த பேச்சுவார்த்தையில் மனைவியுடனான கள்ளக்காதலை கைவிடுமாறு கருப்பசாமி மாரிமுத்துவை கண்டித்தும் இருக்கிறார். அப்போது மாரிமுத்து கருப்பசாமியிடம், நீ வேணா உன் பொண்டாட்டிக்கு புருஷனா இருந்துட்டு போ, அவகிட்ட நான் அப்பப்போ சுகத்தை அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். இதனால கோபமடைந்த கருப்பசாமி மாரிமுத்துவை அறைந்திருக்கிறார். இதனால் இருவருக்கும் இடையே மீண்டும் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த மாரிமுத்து தன்னுடைய உறவினருடன் நண்பர்களுடனும் சேர்ந்து அரிவாளால் கருப்பசாமியை சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பியோடியுள்ளார். இதையடுத்து விரைந்து வந்த போலீசார் கருப்பசாமியின் சடலத்தை மீட்டு போஸ்ட்மார்ட்டம் செய்ய அனுப்பி வைத்துவிட்டு இது தொடர்பாக வழக்கு பதிவும் செய்தனர். மேலும் இரண்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தப்பியோடிய கொலையாளிகளையும் தேடி வந்தனர். இந்த நிலையில்தான் பறைப்பட்டி பகுதியிலுள்ள வீட்டில் நான்கு பேருமே பதுங்கியிருப்பதாக ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அங்கு விரைந்து சென்ற போலீசார் கருப்பசாமியை கொலை செய்த மாரிமுத்து உட்பட நான்கு பேரையுமே அதிரடியாக கைது செய்தனர். கருப்பசாமி தன்னை மாரிமுத்துவை ஆபாசமாக பேசியதால் ஆத்திரத்தில் கருப்பசாமியை திட்டமிட்டு வரவழைத்து கொலை செய்ததாக மாரிமுத்துவும் வாக்குமூலம் தந்திருக்கிறார். மேலும் கொலை தொடர்பாக போலீசார் மாரிமுத்துவிடம் விசாரணையை நடத்திய போதுதான் வேறு பல பகீர் தகவல்கள் வெளியானது. பட்டாசு ஆலையில் பணிபுரியும் சக பெண் தொழிலாளர்கள் பலரையும் மாரிமுத்து ஏமாற்றியிருக்கிறாராம். காதலிப்பதாக சொல்லி அவரிடம் நெருங்கி பழகி அவருக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வந்ததும் போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. அதே போல ஆலை ஒப்பந்ததாரரான கணேசனிடமும் விசாரணை மேற்கொண்டால் அவர் மீது ஏற்கனவே ஐந்து கொலை வழக்குகள் நிலுவையில் உள்ளதை கண்டுபிடித்த போலீசார் அதிர்ந்து போயினர். இப்போது நான்கு பேருமே கைதாகி ஜெயிலிலும் உள்ளனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.